அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ சம்மந்தமாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி. குறிப்பாக ரொமேனியாவில் உள்ளபடியாக நான் ரொமேனியா பற்றின ஒரு இன்னொரு விளக்கம் ஒன்று தான் நான் தர இருக்கின்றேன். குறிப்பாக இந்த புலம்பெயர் நாடுகளில் வந்தால் ஒவ்வொரு குடிமகனும், அதாவது ஒவ்வொரு குடிமகனும் எதிர்நோக்கிற ஒரு பிரச்சனை இந்த பிஆர் கார்டு பிரச்சனை. அந்த பிஆர் கார்டுன்ற இப்போ பிஆர் கார்டுன்னு சொன்னால் இங்கத்தே வதிவிட, அதாவது நிரந்தர வ வதிவிட கார்டுன்ற அதை தான் பிஆர் கார்டுன்னு சொல்கிறவ. டிஆர்சி கார்டுன்ற இருக்குது. டிஆர்சி கார்டுண்டா ஐடி கார்டு, பிஆர் கார்டுண்டா இங்கத்தே வதிவிட கார்டு. ஸோ டிஆர்சி கார்டை வச்சு நீங்கள் எங்கேயுமே, குறிப்பாக நான் ரொமேனியாவில் உள்ளபடியாக ரொமேனியா மென்ஷன் பண்ணி கதைக்கிறேன். டிஆர்சி கார்டு இருந்தால் ரொமேனியாவில் எந்த பகுதியிலையும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். பிஆர் கார்டு இருந்தால், அதாவது பிஆர் கார்டு இருந்தால் ரொமேனியாவில் எந்த பகுதியிலையும் நீங்கள் வசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது இங்கத்தைய சிட்டிசனோட வசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரெண்டு கார்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் தான் இது. சரி, இந்த டிஆர்சி கார்ட்டை பெறுவதென்றால் என்ன மாதிரி என்ற ஒரு விளக்கம் என்று சொல்கிறேன். குறிப்பாக நீங்கள் டிஆர்சி கார்ட்டை பெறுவதென்று சொன்னால் ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒரு வேலைக்கு வர்றீங்களன்னு சொன்னால் அந்த கம்பெனியாலே உங்களுக்கு டிஆர்சி கார்ட்டை குறிப்பிட்ட, அதாவது ஆகக்கூடினது ஒரு மூன்று மாதம், ஆகக்கூடினது ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே, அநேகமாக ஒரு மாதம் ரெண்டு மாதத்து அந்த இடைவெளிக்குள்ளேயே டிஆர்சி கார்டை நீங்கள் பெற்றுடுவீங்க. அது கம்பெனி மூலமாகவே செஞ்சு தருவார்கள். அதாவது நீங்கள் வே வேலை செய்கிற கம்பெனி மூலமாகவே செஞ்சு தரக்கூடிய கூடிய மாதிரி இருக்கும். அதை விட சில சந்தர்ப்பங்களில் மூன்று மாதமும் ஆகலாம். ஸோ மூன்று அந்த இடைவெளிக்குள்ளே உங்களுடைய நீங்கள் வேலை செய்கிற கம்பெனியே அதுக்கு அப்ளை பண்ணி அதை உங்களுக்கு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காட்டில் உள்ள நன்மை என்னென்னு சொன்னால் நீங்கள் ரொமேனியாவில் எந்த பகுதியிலையும் வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த டிஆர்சி கார்ட்டை நீங்கள் பெற்றிருந்தால் ரொமேனியாவில் எந்த பகுதியிலையும் அந்த காட்டுக்கு வழிவிட்டு இருக்குது. ஸோ அந்த வ கார்டு மூலமாக எந்த பகுதியிலையும் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட மெயினாக இப்போ இன்னொரு விஷயம் சொன்னால் கதைக்கிறேன். இந்த ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் பிஆர் கார்டு. பிஆர் கார்டுன்னு சொன்னால் எப்படி, அதாவது அதை எப்படி பெறுவது, அதில் உள்ள நன்மை தின்மைகள் என்ற ஒரு விடயம்தான் உங்களோட நான் கதைக்க இருக்கிறேன். பிஆர் கார்டுன்னு சொன்னால் இங்கே வதிவிட கார்டு, அதாவது ரொமேனியாவின் வதிவிட கார்டு தான் பிஆர் கார்டுன்னு சொல்கிறேன். நான் திருப்பியும் சொல்கிறேன், ரொமேனியாவில் உள்ளபடியாக ரொமேனியாவை பாயிண்ட் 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 ரொமேனியாவை மென்ஷன் பண்ணியே நான் சொல்கிறேன். ஸோ அந்த பிஆர் கார்டை பெறுவதென்று சொன்னால் குறிப்பாக ரொமேனியாவில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொன்னால் இங்கே அஞ்சு வருஷம் மே மேக்ஸிமம் இருந்தே ஆகணும். மேக்ஸிமம் அஞ்சு வருஷம் கட்டாயம் இருந்தே ஆகணும். அதை விட இங்கத்தைய மொழி தெரிஞ்சிருக்கணும். இங்கத்தைய மொழி மூலமான ஒரு பரீட்சை ஒன்று நடக்கும். அந்த பரீட்சையிலே நீங்கள் சித்தி அடைஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு பிஆர் கார்டையும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். சில சந்தர்ப்பங்களை நீங்கள் யோசிப்பியல், இப்போ அதிகூடின வருஷம் இருந்தும் அந்த பிஆர் கார்டை உங்களை சட்ட ரீதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே உள்ள சட்டத்தின் நடைமுறை சரியான முறையில் க கடைப்பிடிக்கிறபடியாக ஸோ அந்த பிஆர் கார்டை பெறுவதுண்டா கட்டாயம் மேக்சிமம் ஒரு கம்பெனியிலே கம்பெனியில் குறிப்பிட்ட, அதாவது கம்பெனியில் குறைஞ்ச அளவு மேக்சிமம் ஒரு மூன்று வருஷம் என்றாலும் வேலை செஞ்சாகணும். அதை விட ரொமேனியாவில் நீங்கள் அஞ்சு வருஷம் மேக்சிமம் இருந்தே ஆகணும். உங்களுடைய காட்டை டிஆர்சி கார்டை போட்டு பார்த்தானன்றாலே தெரியும் அவனுக்கு உங்களுடைய டி வதிவிட காலம் எவ்வளோன்னு சொல்லி. ஸோ திருப்பியும் சொல்கிறேன், ரொமேனியாவில் அஞ்சு வருஷம் இருந்தே ஆகணும். அதை விட அஞ்சு வருஷம் இருந்தாலும் அவங்க வைக்கிற ஒரு சாதாரணமான ஒரு வாய் மூலமான பரீட்சையிலையும் அதை விட எழுத்து மூலமான ஒரு சிறிய ஒரு பரீட்சையிலையும் நீங்கள் சித்தி அடைஞ்சிருக்கணும். அது சாதாரணமாக தான் நடக்கும். ஸோ அந்த திருப்பியும் சொல்கிறேன், பிஆர் கா பிஆர் கார்டு அதாவது வதிவிட கார்ட்டை நீங்கள் பெறணுமென்று சொன்னால் இங்கே அஞ்சு வருஷம் மேக்சிமம் நின்றே இரு இருந்தே ஆகணும். ஸோ அஞ்சு வருஷம் இருக்கிற இருந்து அதை விட நீங்கள் மொழியையும் கற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னால் இங்கே உள்ள பிஆர் கார்ட்டை நீங்கள் சாதாரணமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பிஆர் கார்ட்டை வச்சு நீங்கள் சகல யூரோப் கண்ட்ரி நாடுகளுக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இங்கே நார்மலாகவே இங்கே இருந்து நார்மலாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ பிஆர் கார்டு இருந்தால் இன்னும் அதுக்கு ஒரு வலியூட்டு இருக்கும். குறிப்பாக இப்போ கூட பிஆர் கார்டு இல்லாமல் நாங்கள் நார்மலாக மற்ற யூரோப் நாடுகளுக்கு போய் வரலாம். ஆனால் ஃபாரினர்ஸ், அதாவது ரொமேனியன் தாண்டி மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் ஒன்று இருக்குது இங்கே. என்னென்னு சொன்னால் அப் அண்ட் டவுன் டிக்கெட் ஒரே ஒரே இதாக போட்டு தான் போகணும். அதாவது ஒரே இதாக போட்டு தான் அப் அண்ட் டவுன் டிக்கெட் போட்டு போகணும். ஆனால் பிஆர் கார்டு ஒன்று இருக்குமா இருந்தால், அதாவது நீங்கள் இங்கே ஒரு இங்கே ரொமேனியா நாட்டுக்கு ஒரு வ வதிவிடக்காரராக வந்து மாறிடுவீங்க. ஸோ அது மாறுற பட்சத்தில் வந்து நீங்கள் நார்மலாகவே சாதாரணமாக இங்கத்து உள்ள ரொமேனியன் போகிற மாதிரி, அதாவது ஒரு முறை மூலமான அப் டிக்கெட் மூலமாக போய் கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ தெளிவாக சொல்கிறேன், அந்த பிஆர் கார்டில் உள்ள நன்மை தின்மை இதுதான். ஸோ இது நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரியோசனமாக இருக்குமென்று சொல் நினைக்கிறேன். ஏனென்றால் நிறைய பேர் அடிக்கிறீர்கள் பிஆர் கார்டை எப்படி பெறுறது, டிஆர்சி கார்டை எப்படி பெறுவேன். டிஆர்சி கார்டை நீங்கள் இலவான முறையில் கம்பெனி மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் பிஆர் கார்டை பெறுவேன்றது தான் கொஞ்சம் கரைச்சலான ஒரு விடயம். ஸோ அந்த விடயம் சம்மந்தமாக தான் உங்களுக்கு நான் தெளிவான ஒரு விளக்கம் தந்திருக்கிறேன்ட்டு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு உண்டு தாங்க. டிக்டாக்கில் பார்க்குறீங்கன்டா ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்து ஷேர் பண்ணீங்களன்ட்டா சொன்னால் தான் என்னுடைய வீடியோக்கள் வந்து அதிகமாக நிறைய பேருக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதை ஒரு சமூக சேவையாக நான் செய்கிறேன். ஸோ எனக்கு நீங்களாம் ஆதரவு தரப்போறீர்கள், உங்களுக்கு நான் பெரும் ஆதரவு நான் தரக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி உறவுகளே, இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன்.